இன்றும் நபி அவர்கள் கூறிய ஒரு செய்தியை உங்களுடைய சிந்தனைக்காக வேண்டி அல்லாஹ்வுடைய தூதர்கள் கூறினார்கள், அர்பஉன் ஃபி உம்மத்தி மின் அம்ரில் ஜாஹிலியத்தி, நான்கு விடயங்கள் இருக்கின்றன, அந்த நான்கையும் லா யத்ருகூனஹுன்ன, இந்த உம்மத்தார்கள் விடமாட்டார்கள். அது ஜாஹிலிய காலத்துடைய நடைமுறை என்று சொல்லக்கூடிய ஒரு தகவல். அதில் முதலாவது ஒன்று சொல்கிறாங்க, அல் ஃபஹ்ரு ஃபில் அஹ்சாபி, குலப்பெருமை பாராட்டுவது. அதாவது ஜாஹிலியா காலத்தில் அந்த குலப்பெருமை இருந்துச்சு. கோத்திரங்கள், குலங்கள் கூட்டம் கூட்டமாக இருப்பாங்க. ஒவ்வொரு கோத்திரங்களுக்கு ஒவ்வொரு குலங்களுக்கு ஒரு பேர் இருக்கும். உதாரணத்துக்கு ஹாஷிம் குலம், குரேஷி குலம் இருக்குது இல்லையா? இப்படி ஒவ்வொரு கூட்டத்தார்களுக்கும் அவருடைய முதலாவது ஒரு பேரை வச்சுருப்பாங்க. அந்த பேர்லேயே தான் வரும். அப்போ அந்த பேரை வச்சு என்ன செய்யறது? பெருமை அடிக்கிறது. நாங்கள் தான் சிறந்தவர்கள், நாங்கள் தான் உயர்ந்தவர்கள், எங்கள் குலம்தான், எங்கள் கோத்திரம்தான் சிறந்தது, இல்லை எங்கள் கோத்திரம் எங்கள் குலம்தான் சிறந்தது என்று சொல்லி இந்த குலங்களை கோத்திரங்களை வைத்து என்ன செய்வார்கள்? பெருமை அடிப்பார்கள். இது என்னது நபி அவங்க சொல்கிறாங்க, இது ஜாகிலியத்து பண்புன்றாங்க. இன்றைக்கு நாங்கள் பார்க்கலாம், இன்றைக்கு கோத்திரம் குலங்கள் எல்லாம் ரொம்ப அருகி விட்டது, அது அப்படியே இல்லாமல் போயிடுச்சு அதிகமாக. அதே நேரம் மனிதனுக்கு மனிதன் பெருமை அடிக்கக்கூடிய காட்சியை பார்க்கலாம். நான் செல்வந்தன், நான் உயர்ந்தவன், நான் உச்சக்கட்டமாக பட்டம் பதவிகள் படித்திருக்கின்றேன், நான் இந்த பிரதேசத்தை சார்ந்தவன், நான் இந்த ஊரை சார்ந்தவன். இன்றைக்கி நாங்கள் பார்க்குறோமா இல்லையா? பிரதேசம் வாதம் பேசக்கூடிய நிறைய பேரை நாங்கள் பார்க்குறோம். எங்களோட நாங்கள் பிரதேசம், நாங்கள் இந்த ஊரை சார்ந்தவங்க, நாங்கள் இந்த பகுதியை சார்ந்தவங்க, நீங்கள் மட்டகரகமான பிரதேசம் உங்களுடைய ஊர் என்று சொல்லி அவர்களே மாறி மாறி பேசக்கூடிய செய்தியை பார்க்குறோம். நாங்கள் சிவந்த நிறம், நாங்கள் வெள்ளை நிறம், நீங்கள் கருப்பு, நீங்கள் அழகு இல்லை, நான் அழகு, இதெல்லாம் எதை காட்டுதுண்டா அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, இது ஜாகிலியத்துடைய செயல்பாடுகள். ஜாகிலியத்து காலத்தில் தான் இப்படியான ஏற்றத்தாழ்வுகள், இப்படியான அதாவது முரண்பாடான விஷயங்களை பேசி பிறரை மட்டம் தட்டுவது, பிறரை இழிவாக கருதுவது, இப்படி நிறைய செய்தியை நாங்கள் பார்க்கலாம். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, நாம் எந்த பிரதேசத்தில் இருந்தாலும் சரி, நாம் எந்த நிலையில் இருந்தாலும் சரி, நாம் எந்த பதவியில் இருந்தாலும் சரி, நாம் எந்த நிலையில் இருந்தாலும் சரி, நாம் எல்லாம் சகோதரர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அப்பதான் சொல்கிறாங்க, நாங்கள் எல்லாம் உலகத்தில் எந்த ஒரு முஸ்லீம் எந்த இடத்தில் இருந்தாலும் எல்லோரும் சகோதரர்கள். அவர் அமெரிக்காவில் இருக்கலாம், ஜப்பானில் இருக்கலாம், இந்தியாவில் இருக்கலாம், அரபு நாடுகளில் இருக்கலாம், இலங்கையில் இருக்கலாம், எல்லாம் சகோதரர்கள். எங்களுக்கு மத்தியில் எந்த விதமான ஏற்றத்தாலும் கிடையாது. அது ஆண்களுக்கு மத்தியில் இருந்தாலும் சரி, பெண்களுக்கு மத்தியில் இருந்தாலும் சரி, எல்லாம் சமம் தான். அல்லாஹ் படைத்திருக்கின்றான் என்னை சிவந்த நிறமாக, அல்லாஹ் என்னை படைத்திருக்கின்றான் என்னை கருப்பு நிறமாக, அல்லாஹ் என்னை இந்த நிறத்தில் படைத்திருக்கின்றான், அல்லாஹ் எனக்கு செல்வத்தை தந்திருக்கின்றான், அல்லாஹ் எனக்கு பதவியை தந்திருக்கின்றான் என்று அல்லாஹ்வை முதன்மைப்படுத்தித்தான் வார்த்தைகள் வெளிவர வேண்டுமே தவிர, நமது பட்டங்கள், பதவிகள், செல்வம் இப்படியான அம்சங்களை வைத்து நாங்கள் பேசுவோம் என்று சொன்னால் அது ஜாஹிலியத்துடைய நிலை என்பது மட்டுமல்ல, அதாவது நரகத்துக்கு இழுத்து செல்லக்கூடிய வார்த்தைகளாக அமைந்துவிடும் என்பதை உங்களுடைய உள்ளத்துக்கு நாம் பதித்துக் கொள்கின்றோம்.